கர்த்தர் தம்முடைய அருமையான இந்த பரிசுத்த வேதாகமத்தின் ரகசியங்களின் ஆசீர்வாதத்தினாலே எல்லாரையும் நிரப்பணும். இந்த பரிசுத்த வேதாகமம் பெரிய அதிசயமான ஒரு புத்தகம். இதை படிக்க ஆரம்பித்தா இந்த உலகத்தில் வேற எங்கேயும் பொழுதுபோக்கணும்னு உங்களுக்கு அவசியம் இல்லை. இது நித்திய ஜீவனை கொடுக்கிற அதிகாரமுள்ள ஒரு புஸ்தகம், கர்த்தருடைய வார்த்தை. பாருங்க, அந்த மூணாம் அதிகாரத்தில் பார்க்கும் பொழுது தந்திரமான ஒரு சர்ப்பம் இருக்கு. இந்த சத்தான் சாத்தான் சத்துரு என்ன பண்றான், சர்ப்ப வடிவில் வரான். சர்ப்பம் ரொம்ப தந்திரமா செயல்படுது, ஏவாளை அழகா வஞ்சிக்குது. ஆனால் ஏவாள் ரொம்ப யோசிச்சு தான் அந்த காரியத்தை செய்கிறாங்க. இந்த நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை பார்த்து உடனேலாம் அவங்க சாப்பிடல. அந்த விருட்சம் புசிப்புக்கு நல்லது, பார்வைக்கு இன்பமானது, புத்தியை தெளிவிக்கும், இச்சிக்கப்படத்தக்க விருட்சம், இப்படிலாம் அதெல்லாம் டிசைன் பண்ணி அதெல்லாம் கரெக்டாக கண்டுபிடிச்சி தான் எடுத்து பார்த்து பறித்து சாப்பிட்டு வீட்டுக்காரருக்கு கொடுத்து அவங்களும் சாப்பிட்றாங்க. அவங்க கண்கள் திறக்கப்படுது. அப்புறம் என்ன நடக்குதுன்னு சொன்னால், தாங்கள் நிர்வாணின்னு அவங்களுக்கு தெரியுது. அதுக்கு முன்னாடி அவங்களுக்கு நிர்வாணமாக இருக்கிறது தெரியல. சரி, இவங்க நிர்வாணம் ஆனோன்னு இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, அத்தி இலைகளை தைத்து தங்களுக்கு அரைக்கச்சைகளை உண்டு பண்ணுறாங்க. இலையை பறித்து சின்ன சின்ன அந்த இதில் காம்புகள் அதை கோர்த்து அதை ஒரு மாதிரி டிசைன் பண்ணி அதை வந்து கோக்குறாங்க. அன்றைக்கே அவங்க தையலை கண்டுபிடிச்சிடுறாங்க. தைத்துன்னு எழுதியிருக்கு பாருங்க. அப்போ அந்த குச்சிகை மாதிரி அந்த இருக்கிற அந்த நரம்புகளில் அதை கோத்து கோத்து கொண்டாந்து இடுப்பை மறைக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் அவங்க எதை மறைக்கிறாங்க? இடுப்பை மறைக்க. பெரிய ஒரு சத்தியம் அதில் அடங்கியிருக்கு. நிறைய பைபிளை நீங்கள் படிக்கணும், தெளிவாக படிக்கணும், உட்காந்து படிக்கணும், நிதானமாக படித்து கற்றுக்கொண்டா சாத்தானை ஜெயிக்கலாம், எதிராக நிற்கிற ஆமான்களை தோற்கடிக்கலாம். நம்ம நம்முடைய சுவிசேஷம் அறிவிக்க முடியாமல் தடுக்கிறவங்க, கேள்வி கேட்குறவங்களுக்கு பதில் சொல்லலாம். அல்லேலூயா. நிறைய இருக்குதுல. இவங்களுக்கு அந்த அரைக்கச்சைகளை எடுத்து அதை தான் மறைக்கிறாங்க. அதுதான் அவங்க வந்து நிர்வாணமாக நினைக்கிறாங்க. இதில் ஒரு காரியம் அடங்கி இருக்கு. இதை நம்ம தொடர்ந்து படிக்கும் பொழுது தெரியும். ஆண்டவர் வந்து கூப்பிடும் பொழுது அவங்க சொல்கிறாங்க, ஒளிஞ்சிக்கிறாங்க போய் ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டு, என்னப்பா எங்கே இருக்கேன்னு கேட்டால் நான் நிர்வாணியாக இருக்கிறேன். அப்போ அதுக்கு முன்னாடி ஆண்டவர் படைக்கும் பொழுது அவங்க எப்படி இருந்தாங்க? அதுக்கப்புறம் ஏன் அவங்க நிர்வாணம்னு அவங்களுக்கு ஒரு உணர்வு வருது? இந்த கனியை சாப்பிட்டதுனால அந்த உணர்வு வருதா? கண்கள் திறக்கப்பட்டதுனால அவங்களுக்கு உணர்வு வருவதா? எந்த கண்கள் அவங்களுக்கு திறக்கப்பட்டது? ஏன் அந்த சரீரத்தை குறித்து அவங்க நிர்வாணங்கிற ஒரு உணர்வு அவர்களுக்கு வருது? இதெல்லாம் திங்க் பண்ணி பாருங்க. இதெல்லாம் திங்க் பண்ணுறது பரலோக ராஜ்யத்துக்குரிய மேன்மையான காரியம். சாத்தானை ஜெயிக்கிறதுக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற பெரிய ரகசியங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.